நாளைக்கு வருகின்றவர்களுக்கு கூட ஒரு நாள் கழிந்த புத்தாண்டு தான் இன்றைக்கு தான் நம் அனைவருக்கும் புத்தாண்டு இன்றைக்கு அது நான் சொல்றேன் செல்லும் போது யாராவது கேட்பாங்களாம் குடும்ப உறுப்பினர்கள் என்னப்பா இன்னைக்கு நைட் டியூட்டியா அப்படின்னு கேப்பாங்களாம் உடனே அப்பா சொல்வாரா அப்படி கேட்காதப்பா கேட்டால் அதே போல் நடந்துவிடும் சொல்லுகின்ற பொழுது இந்த பிரபஞ்சம் உங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது முன்னால் கவனமாக பேசுங்கள் எந்த ஒரு சொல்லாக இருந்தாலும் கவனமாக பேசுங்கள் அது அப்படியே நடக்கும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசிய திறவுகோளோடு இந்த புத்தகத்திற்குள் நம்மை அழைத்து செல்கிறார் நான் நான் ஒண்ணு சொல்றேன் லவணியா நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க உங்களை அவர் சூப்பரா எழுதுனாருங்கிறத நான் நம்ப மாட்டேன் ஏன்னா நான் அடிப்படையில் ஒரு காலேஜ்ல அசோசியேட் ப்ரொபஸர் நான் ஒரு பிஹெச்டி முடிச்சேஷன் சப்மிட் பண்ண ஒரு பெண் ஆய்வு நூல்களை எழுதி இருக்கிறேன் நான் சொல்லுகிறேன் எந்த எழுத்தும் யாருக்கும் ஒப்புமை கிடையாது போட்டி தேர்வு என்கின்ற அந்த புத்தகத்தை நான் பாதி வாசித்து வைத்திருக்கிறேன் முழுமையாக வாசித்ததற்கு பிறகு நான் அதை பற்றி பேச வேண்டும் என்று நினைக்கிறேன் அந்த புத்தகம் ஈடு இணையற்ற ஒரு மிகப்பெரிய வரவு போட்டியே கிடையாது யாருக்கும் போட்டி கிடையாது ஒரு விஷயம் சொல்லவா ஒரே செடியில் இரண்டு ரோஜாக்கள் இருந்தாலும் இரண்டு ரோஜாக்களும் வேறு வேறு தானே அவர் சொல்றாருங்க நம்பிக்கை உரையில திருநோக்கரசருடைய வார்த்தை பார்க்கல பற்களில் இருந்து தன்னை காத்து சொற்களால் நம்மை காப்பது நாக்கு என்ன ஒரு கவிதை இது பற்களில் இருந்து தன்னை காத்து சொற்களால் நம்மை காப்பது நம் நாக்கு சொல்லிட்டு சொல்றார் இது லாவண்யாவின் இரண்டாவது நூல் இதை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொல்லுகிறார் இதுவரை மௌன விரதம் பயிலாதவர்கள் இந்நூலினை படித்து முடித்த பின் வீட்டின் ஏதாவது ஒரு சுவரோரத்தில் அல்லது நாற்காலியில் இறைச்சலின் இடுபாடுகளில் கண்மூடி அமர்ந்திருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடும் சொற்களை கொட்டி தீர்க்க வேண்டும் என்ற நேரத்தில் ஒரு வாய் தண்ணீரை பருகும் பழக்கம் இனி எத்தனை பேருக்கு வரவிருக்கிறதோ அத்தனை குடும்பமும் மகிழ்ச்சியில் கிளைக்கும் என்று சொல்வார் என்னை எப்பொழுதும் சொற்களால் ஆனவழி என்று சொல்வார் ஆனால் உண்மையில் சொல்லுகிறேன் நான் மௌனங்களால் மௌனங்கள் தான் என் சொல்லின் பிரவாகத்திற்கான மூற்று எப்பொழுது நீங்கள் வார்த்தைகள் உங்களுக்கு வந்து வரிசை கட்டி நிற்கும் ஒரு புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது நீங்கள் காக்கின்ற மௌனம் இருக்கு இல்லையா அது மிக முக்கியமானது ஒரு ஒரு பேங் தியரி மாதிரி உங்களுக்குள் அது வெடிக்கும் அந்த புத்தகத்தை அவர் சொல்கிறார் ரொம்ப சூப்பரா எது இருக்கீங்க சார் பிறரது இதயத்தை தொடுவதற்கும் துப்பாக்கியின்றி பிறரது இதயத்தை சுடுவதற்கும் உள்ள ஒரே சக்தி வளைந்த நாட்டிற்கே உண்டு அப்பா சாதாரண குடும்பம் இல்ல முதல்லயே வந்துருச்சு ஒண்ணு இப்போ இரண்டாவது வந்திருக்கு முதல் அத்தியாயம் வார்த்தைய வாழ்க்கைன்னு தொடங்குறார் லாவண்யா உண்மையா சொல்றேங்க நீங்க பயணத்தில் வீட்டிலே உட்கார்ந்து இருக்கின்ற பொழுது தயவு செஞ்சு நம்ம பிரதம மந்திரையும் ரீல்ஸ் பாக்காதீங்கன்னு உண்மையா நான் சொல்ற ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குங்க டூ மச் நீங்க ரீல்ஸை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு போதைக்குழாக நம்ம அந்த மனநிலைக்கு கொண்டு போய் நம்மளை ஸ்ட்ரெஸ்க்குள்ள கொண்டு போய் நின்றுது டு மச்சோ என்டர்டைன்மெண்ட் லீட் டு ஸ்ட்ரெஸ் என்று சைக்காட்ரிஸ்ட் சொல்லுவாங்க புத்தக வாசிப்பு நம்ம புத்தாக்கம் செய்கிறது இத்தகைய காட்சி ஊடகங்கள் நம்முடைய மனநிலையை நம்முடைய தரத்தை கீழே இறக்குகின்றன என்பதனை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த புத்தகத்தை நான் உங்களுக்கு பரிந்துரை செய்கிறேன் இந்த புத்தகத்தை பற்றி பேசுகின்ற பொழுது வார்த்தையே வாழ்க்கை என்று தொடங்குகின்ற நம்முடைய லாவண்யா ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரட்பாக்களில் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட குறட்பாக்களில் நான் நலம் பற்றி கூறப்பட்டுள்ளது என்கின்ற ஒரு தகவலை தருகிறார் எனக்கு திருநாவுக்கரஸ் ஐபிஎஸ் எப்படி தெரியும் தெரியுமா நான் அவரை நேரில் பார்ப்பதில்லை இன்னை ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் தான் அவரை நான் நேரில் இருப்பேன் அதற்கு முன் அவர் எனக்கு தெரியாது எப்படி தெரியும் என்றால் அவர் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் அந்த கடமைகளுடன் சேர்ந்து ஒவ்வொரு குரலையும் பேசி அந்த குரலுக்கு ஒரு விளக்கம் தந்து ஒரு காணொளியை வெளியிடுவார் அந்த காணொளியை நான் பார்ப்பேன் அந்த காணொளியை பார்க்கின்ற பொழுது அன்றைய நாளை எனக்கு கிடைத்த ஒரு வாக்குதத்தம் என்று சொல்லுவார்கள் குரல் வாக்குதத்தமாக நான் எடுத்துக்கொண்டு அந்த குரலோடு நான் பழகிய நாட்கள் அந்த அதன் மூலமாகத்தான் திருநாவுக்கரசு அவர்களை எனக்கு தெரியும் நினைச்சு பாருங்க ஒரு வீட்டில் ஒரு மனிதர் குரல் வழி வாழ்கிறார் என்றால் அவருடைய மனைவி வார்த்தைக்குள் வாழ்க்கை என்கின்ற நூல் போன்ற நூல்களை எழுதித்தானே ஆக வேண்டும் அவருடைய குழந்தை இப்படி இனிமையாக பாடித்தானே ஆக வேண்டும் அந்த இன்னொரு ஒரு பையன் ஷூட்டரா நேஷனல் லெவலில் போய்கிட்டு இருக்கான் அப்படித்தானே இருக்கும் ஒரு குடும்பம் சிறப்பாக இருப்பதற்கு எத்தகைய வழிமுறைகளை கொள்ள வேண்டும் என்பதற்கு சாட்சியாக கூடிய இந்த குடும்பத்தை நான் சாதாரணமாக வாழ்க்கை தொடங்குகின்றவர்களுக்கு முன்மாதிரியான ஒரு குடும்பமாக நான் இதை நிறுத்தி காட்டுகிறேன் குரல் வழி வாழக்கூடிய தம்பதி நேற்றுதான் தமிழ்நாட்டின் மிகச்சிறப்பான வெற்றியான வெள்ளி விழா நாள் கன்னியாகுமரியில் உயர்ந்து நிற்கக்கூடிய திருவள்ளுவர் சிலை அமைந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்த நாள் அத்தகைய விழாவை கொண்டாடி கொண்டு நான் திரும்பி வருகிறேன் உடனடியாக இவர்களுடைய இந்த குரல் வழி வாழ்க்கையில் அவர்களுடைய சொற்களை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த நூலை முழுமையாக வாசிக்கிறேன் பரவசமாக இந்த வார்த்தையை சொல்றேன் நீங்கள் வீட்டிற்கு எடுத்துச் செல்லுங்கள் இந்த சொல் மிக முக்கியமானது கம்பர் திருவள்ளுவரிடமிருந்து சில விஷயங்களை எடுத்துக்கொண்டேன் என்று சொல்கிறார் திருவள்ளுவர் இருந்து என்ன எடுத்துக்கொண்டார் அறத்தை எடுத்துக்கொண்டார் எது அறம் யோசிச்சு பார்த்தா திருவள்ளுவர் எத்தனை அடிகள்ல எழுதினார் கிட்டத்தட்ட ரெண்டு அடி அடிதான் ரெண்டு அடி தாங்காதுங்க ஒரு அடி அடிச்சிட்டாரு அடித்தது மெல்ல அப்படி அடிச்சு நிறுத்துறாரு நமக்கு கிடைத்த ஒன்னே முக்கால் அடி குரல் இந்த அடி கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன் நான் கேள்விப்பட்டிருக்கேன் வாங்கினது இல்லையா போலீஸ்காரருடைய லத்தி இருக்குல்ல அதுல ஒரு அடி விழுந்தா வாழ்க்கையில அவன் மறக்க மாட்டான் நம்ம போலீஸ்காரங்க எல்லாம் தலையாட்டுறாங்க அம்மா மேடம் அம்மா மேடம் அந்த அடி வாங்காமல் இருக்க வேண்டும் என்றால் திருவள்ளுவர் சொல்லுகின்ற இந்த ஒன்னே முக்கால் அடியை வாங்கி வாங்கிக் கொள்ளுங்க பாருங்க சொல்ல ரொம்ப சுத்தமா சொல்லுங்க ஏனென்றால் உங்கள் வாயிலிருந்து வரும் சொல் நீங்கள் எந்த குடும்பத்தில் இருந்து வருகிறீர்கள் எந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வர்றீங்க நீங்க யார் என்பதனை அது காட்டிவிடும் என்கிறது குரல் அதை கொடுக்கறாங்க லாவண்யா நான் இந்த குரலை நான் படித்திருக்கிறேன் ஆனால் இப்படி நான் உணர்ந்ததில்லை லாவண்யா குடித்த கொடுத்த பதிலுக்கு வேறு மாதிரியாகத்தான் நான் இந்த குரலை புரிந்து கொள்கிறேன் நீங்கள் பயிர் என்று சொல்கிறீர்கள் நான் பயிராக அதை நினைக்கவில்லை நான் டைரக்டா பிசிக்கலாவே நினைக்கிறேன் அந்த குரலை பாருங்க குரல் பாருங்க நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் நம்ம ஏன் செருப்பு போட்டு தெரியுமா நிலத்தில் இருக்கும் எந்த அழுக்கும் நம் கால்களில் படிந்து நாம் எந்த நிலத்தை கடந்து வந்தோம் என்று யாருக்கும் தெரியக்கூடாது என்பதற்காகத்தானே சரி செருப்பு போடாம போனா கால் காட்டிடுமா எந்த நிலத்தில இருந்து வந்திருக்கோம் காட்டிடுமா பசங்க பீச்ல இருந்து வந்திருக்குதா காட்டிடுமா எப்படி காட்டும் சேர் மிதிச்சிட்டு மிதிச்சுங்க காட்ட நரகள் மிதிச்சிட்ட சாணி மிதிச்சிட்ட தங்களை காட்டும் குளத்தில் பிறந்த வாய்சொல் நீ எதை பேசுறியோ நீ எந்த நிலத்திலிருந்து வரங்கிறது இந்த உலகத்துக்கு தெரிஞ்சிரும் ஜாகிரத உன் நிலம் மிகச்சிறப்பான நிலம் என்பதனை இந்த உலகத்திற்கு சொல் தவறான அடையாளங்களோடு இந்த உலகத்தில் வெளிப்பட்டு விடாதே என்று சொல்லுவதாக தன்னுடைய முதல் பாடத்தை ஆரம்பிக்கிறார் அப்படியே வாசித்துக் கொண்டே போனால் அடுத்த பாடம் தர்மரும் கர்ணரும் கொள்கிறார்கள் ரெண்டு பேரும் பிரியறாங்க கிருஷ்ணன் கேட்கிறார் ரெண்டு பேர்ல யார் மிகச்சிறந்த தர்மவான் கர்ணன் சொல்கிறான் நான் தானே தர்மனாவது யோசித்தாவது கொடுப்பான் நான் யோசிப்பதே இல்லை உடனே இவர் கிருஷ்ணர் இல்ல தர்மன் தான் தர்மவான் ஏ பொருள் கொடுப்பதல்ல தர்மம் தன்னிடத்தில் பொருள் இல்லை என்றாலும் இனிமையான சொற்களை பேசுவார் தர்மர் அதனால் கர்ணனை விட தர்மத்தில் சிறந்தவர் தர்மர் தான் என்பது கிருஷ்ணன் வாக்கு என்பதனை இந்த புத்தகத்தில் சொல்லி விவேக சிந்தாமணியிலிருந்து ஒரு பாட்டு எடுத்து போடுவார் நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு நான் சொல்லுவது கூட உங்களுக்கு என் தமிழ் கூட கொஞ்சம் கடுமையாக இருக்கலாம் ஆனால் இந்த புத்தகம் மிக எளிமையான சொற்களால் உங்களை வசீகரிக்கிறது சாப்பிட உட்கார டேபிள்ல கூட உட்கார்ந்து இருக்கிறவங்க மத்தியில ஒரு சாப்டரை வாசிச்சிட்டு ஒரு வேலை உணவை உண்டால் நிச்சயமாக இந்த சாப்டர் முடிக்கிறதுக்குள்ளாக உங்கள் வீட்டில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நலம் வந்து சேரும் பாருங்க ஒரே ஒரு விஷயம்தான் இந்த உலகத்திலேயே சொல்லால் ஒருவரை பகைவராக்க முடியும் சொல்லால் ஒருவரை நண்பராக்க முடியும் இல்லையா எப்படி அந்த சொல் நண்பராக்குகிறது எப்படி அந்த சொல் பகைவராக்குகிறது என்கின்ற விளக்கத்தை இதுல சொல்ற அவர் சொல்றார் ஆஹ் ஒருத்தர் உடம்பு சரியில்லை வாங்க எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம் உடனே ஒருத்தன் கேட்டானா ஓ உடம்பு சரியில்லை அவருக்கு ஏதாவது வாங்கி குடுப்பியா பிரார்த்தனை பண்றங்கிற ஏ முட்டாள் சொல்றது செய் நாலு பேர் முன்னால என்னையா முட்டால் சொன்னேன்னு ஓன் அடிக்க வந்துட்டானா சீட அவர் சொன்னாரு இப்ப உன் எது கோவப்படுத்துச்சு முட்டால் சொல் எது உன்னை ஆசுவாசப்படுத்துது நான் சொல்லுகின்ற நல்ல சொல் உடல் குணமாக வேண்டும் என்றால் முதலில் வேண்டியது நல்ல சொற்கள் தான் அதற்கு பிறகுதான் மருத்துவமே அங்கே வேலை செய்யும் என்கின்ற உளவியல் ரீதியான பேருண்மையை இந்த புத்தகம் பேசுகிறது அது வந்து வெளிநாடுகளில் நடந்த கணவன் மனைவிக்கு ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒருத்தருக்கு லேசான காயத்தை ஏற்படுத்திட்டு ஒரு துணை இன்னொரு துணையை அன்பாக பேசுவதும் ஒரு துணை இன்னொரு துணையை காயப்படுத்தி பேசுவதுமாக கூர்ந்து கவனிக்கப்பட்ட பொழுது அன்பாக பேசியவருடைய காயம் சீக்கிரம் ஆறியது என்கின்ற அந்த ரிப்போர்ட்டை இதுல கொடுக்க வீடுகளில் இனிமேல் உடன் இருக்கின்றவர்கள் காயம் ஆற வேண்டும் என்றால் அழகா பேசுங்க இன்னொரு ஒரு வார்த்தை சொல்லவா தமிழ் படிச்சவன் இப்போ ஒருத்தங்க ஜரத்துல இருக்காங்க அவங்களை நீங்க மறுபடியும் பாக்குறீங்க என்ன கேப்பீங்க என்ன கேப்பீங்க குணமாயிட்டீங்களான்னு வீட்டுல போய் அந்த சொல்ல கொஞ்சம் பிரிச்சு யோசிச்சு பாருங்க உடம்பு தானே குணமாயிட்டீங்களான்னு குணம் என்ன குணம் மனதை சார்ந்தது எப்பொழுது மனம் சரியாகுமோ உடலும் அதனோடு சேர்ந்து சரியாகும் என்பதற்கு குணமும் என்கின்ற சொல்லை பயன்படுத்துகிறோம் இந்த குணத்தை அப்படி மேம்படுத்துவதற்கான சில விஷயங்களை அவர் இதில் பேசுகிறார் அடுத்தது நான் உங்களுக்கு ரெண்டு மூணு விஷயங்களை மட்டும் பேசுறேன் பொரளி பேசாதீங்க இஸ்லாத்துல ரெண்டு வார்த்தை இருக்குங்க ரெண்டுக்கு மன்னிப்பே கிடையாது ஒன்று இணை வைத்தல் இன்னொன்று புறம் பேசுதல் கடவுள் மன்னிக்கிறதே இல்லையா கடவுள் அவர் சொல் அந்த இறைவனுக்கு பதிலா வேற எதிரியாவது நீங்க நம்பிக்கை வச்சீங்கன்னா மன்னிப்பு கிடையாதான் அதே மாதிரி ஒருத்தர் இல்லாத போது அவரை பத்தி புறம் பேசினா மன்னிப்பே கிடையாதான் எப்படி மன்னிப்புனா அவரை பத்தி யார பத்தி நம்ம புறம் பேசணுமோ அவர் நம்மை நம்மை மன்னிக்காத வரைக்கும் இறைவன் மன்னிப்பதில்லை சரி என்ன பரிகாரம்னா வாழ்க்கை முழுக்க அவருக்காக சேர்த்து நீங்களும் நன்மைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும் இஸ்லாம் முரணி பேசுதல் என்கின்ற ஒரு அதிகாரத்தில் இவர் இப்படி பேசுகிறார் மிக சிறப்பான அந்த அந்த அதிகாரம் புறம் இருந்து நம்மை காக்கிறது ரொம்ப அழகான சொற்களை வீசி செல்கிறார் மேலும் பேச்சு ஒரு தொற்று செயல் உங்க வீட்டுல அப்படி யாராவது இருப்பாங்க கோபமா இருப்போமா போயிடுவோம் தெரியுமா நாம அப்புறம் ரொம்ப உஷாரா அப்படிம்பாங்க இப்ப தாம்பு சார் சொல்லிட்டு போனார்ல ஒரு விஷயம் இந்த பேச்சுன்றதுல எனக்கு ஞாபகம் வருது ஒருத்தர் சொல்றாரு என்கிட்ட தெரியாமத்தான் கேக்குறேன் அப்படின்னா என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் தெரிஞ்சு கேக்குறாரு அப்ப இன்னொரு வார்த்தை சொல்லட்டுமா நான் ஒண்ணு சொல்லுவேன் நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே தப்பா நினைச்சுக்கிற மாதிரி ஏதோ சொல்ல போறான் இல்ல பரவாயில்ல சொல்லுன்னு சொல்லவே கூடாது அப்படியா நான் தப்பா நினைச்சுக்கல சொல்ல தாங்குற சக்தி சில பேர் என்ன வந்த உடனே சொல்லு கொஞ்சம் உனக்கு என்ன உனக்கு என்ன கவலைப்பட வேண்டியது என் வீட்டுல எனக்கான ஆரோக்கியம் நான் சரியாக இருக்கிறேன் என்பதை கவலைப்பட வேண்டியது நான் ரொம்ப கவனமா இருக்குற மாதிரி நாலு பேருக்கு முன்னால முன்னால் துன்புறுத்துவது துயர் உறுத்துவது ஆம்பளை மாதிரி பொம்பளை உடம்பு நாற்பத்தஞ்சு வயசு ஆகட்டும் பெண்கள் உட்கார்ந்தோம்னா எழ முடியாது சார் மூணு ரவுண்ட் அடிக்கணும் உங்கள மாதிரி இல்ல மெட்டபாலிசம் அப்படி இவங்க பரிசு வச்சிட்டு சுத்துறாங்க தெரியுமா நான் பாருங்க கையில இந்த பைய வச்சிட்டு தான் சுத்த முடியும் இந்த மேடம் கையில பை என்ன பெரிய அதிகாரியா இருக்காங்கன்னு தெரியாது எனக்கு ஆனா பை இல்லாம வர முடியாது புடவை கட்டணும்னா பை தான் நானும் ஒரு வாட்டி புடவைக்கு பரிசு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு மாசத்துல பரிசு ஒரு இடத்துல இருக்குது இன்னொரு மாசத்துல பரிசு இன்னொரு இடத்துல உடம்பு அப்படி சரியா தட்பவெட்ப நிலை அப்படி நாம சாப்பிடுற உணவு அப்படி நமக்கு இருக்கக்கூடிய வேலை அப்படி எல்லாவற்றையும் கவனம் கொண்டுதான் வார்த்தைகளை முன்னால் இருக்கின்றவர்களிடத்தில் பேச வேண்டும் என்ற கண்ணியம் இந்த புத்தகத்தை படித்தால் வரும் இருக்கு நினைவுபடுத்திக்கிறதுக்காக படுத்திக்கிறதுக்காக சில பேருக்கு தெரியுது எது தப்பு எது எது சரின்னு தெரியுது தெரிந்தே செய்கிறார்கள் என்றால் இன்னும் ஒரு வாட்டி ஒரு சாட்டையை எடுத்து அடித்துக் கொள்வது போல் நான் சொல்லுகின்ற சாட்டை புத்தக சாட்டை பேச்சு ஒரு தொற்று யாரை பற்றி பேச ஆரம்பிக்கிறார்களோ அதை சார்ந்தே அடுத்த பேச்சு தொடரும் டக்குனு புடவை பத்தி பேசினீங்க புடவை பத்தியே தான் பேசி முடிச்சுட்டு போயிடும் எதை பேசுகிறோம் நாலு பேர் கூடுற இடத்துல எந்த சொல் மிக முக்கியமானது என்பதில் கவனம் வையுங்கள் என்கிறார் லாவண்யா எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு சொல் சொல்லி இருக்கிறீங்க காந்தாரியனுடைய வாக்கு பத்தி பக்கம் பக்கம் போடல இல்ல ஒன்பதாவது பக்கத்துல பாருங்க நான் என்ன தவறு செய்தேன் கிருஷ்ணா என்று குழப்பத்துடன் காந்தாரி போருக்கு கிளம்பும் போதும் துரியோதனன் உன்னிடம் ஆசி பெற வந்த போது நீதான் வெல்வாய் என்று நீ ஆசிர்வதிக்கவே இல்லை தர்மம் எங்கிருக்கிறதோ அங்கு வெற்றி கிடைக்கும் என்றாய் தர்மம் பாண்டவர்கள் பக்கம் இருப்பதனால் அவர்கள் வென்றார்கள் என்றார் கிருஷ்ண சொல் இல்ல

உன்னுடைய குடும்ப நண்பர்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரும் விட்டு மறைந்தாலும் நீ மட்டும் அரசனாகவே நின்று அருள் பாலித்துக் கொண்டிருப்பாய் என்று சொன்னவுடன் பரிசு எந்த எந்த சொல் சொல் காக்கும் அழிக்கும் என்று நமக்கு தெரியாது நீளாயுள் பெற வேண்டும் என்றால் சொற்களை கவனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பேசுகிறார் சைக்கலாஜிக்கலா பேசுறாங்க சயின்டிபிக்கலா பேசியிருக்காங்க சோசியலா பேசியிருக்காங்க எக்கனாமிக்கலா பேசியிருக்காங்க ஒரு பெண் தன்னுடைய வாழ்வின் அனுபவங்களை குவித்து அது ரொம்ப அழகா ஒண்ணு சொன்னீங்கம்மா எனக்கு ரொம்ப அது மனசுல கணவர் கிட்ட அந்த அம்மா குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் பண்ண கொடுத்து அனுப்பிட்டேன் மிச்சம் இருக்கு வேணுமான்னு கேட்டிருக்காங்க சார் கிட்ட கேட்டிருக்கேன் சார் சொன்னாரு வேணான் வேணாம் இல்லையா யாருதோ குடும்பத்துல கேட்ட உடனே அவங்க அப்பா வேணான்ட்டார வீட்டுக்கு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி வந்து வா காலையில அம்மா ஒரு ஸ்நாக் பண்ணிருந்தாங்க சூப்பரா இருந்துச்சு இருப்பா இருப்பா ஏதாவது இருக்கான்னு பாக்கறேன்னு சொல்லிட்டு ஓடி போய் கிச்சன்ல இருந்து எடுத்துட்டு வந்து குடுத்து அத சாப்பிட்டாங்க சோ சொல் நம்மை காயப்படுத்தும் நான் அப்படிதான் எங்க மாமா வந்து பன்னெண்டு வருஷம் எங்க அம்மா கிட்ட பேசல ஒரு நாள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க நான் அப்ப சின்ன பிள்ளை எங்க அம்மா சொன்னா உன்னன்னா ரொம்ப பிடிக்கும் போய் மாமாவை மரியாதையா உள்ள குடுத்து வா சாப்பிடுறதுக்கு நான் நேரா வெளில போயிட்டு மாமா அம்மா கூப்பிடுறாங்க மரியாதையா உள்ள வாட்டேன் சொல் ஒன்றுதான் அதை எப்படி வெளிப்படுத்தினேன் இப்படியா பிள்ளைங்களை வளர்த்து வச்சிருப்பேன்ட்டாரு எங்க மாமா ஆக சொல் நம்மை காக்கும் சொல் நம்மை வசீகரிக்கும் சொல் நம்மை அரவணைக்கும் சொல் தான் மந்திரம் சொல் தான் எல்லாம் சொல்லின் வழியாகத்தான் வந்தோம் சொல்தான் கற்பு என்கிறது தமிழ் மரபு சொற்காத்து சோர்விலால் பெண் என்று பெண்ணை பெருமைப்படுத்துகின்ற அந்த சொற்காத்து சோர்விலால் பெண்ணாக நம்முடைய லாவண்யா இருக்கிறார் அவருடைய புத்தகம் ஒரு அரு இதை வாங்கி செல்வோம் இந்த நூற்றி இருபது ரூபாயை நான் அவருக்கு ஜிபே செய்து விடுவேன் ஏனென்றால் காசு கொடுத்து படித்தால்தான் சரிக்கும் நன்றி வணக்கம்